வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty two. இன்னைக்கு பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து மணி வந்து அந்த ரவீனா ஃபேமிலி மெம்பர்ஸோட ரொம்ப கோவமாக இருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஆஹ், விக்ரமோட சிஸ்டர் மேலே ரொம்ப கோவமாக பேசிட்டு இருந்தாங்க பூர்ணிமா கிட்ட. ஸோ அதையே காமிச்சிட்டே இருந்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில ஃபேமிலி மெம்பர்ஸ் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நிக்சனோட ஃப்ரெண்டு சஞ்சய்னு ஒருத்தர் வந்திருந்தாரு. அதுக்கடுத்தது எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப நாளாக வெயிட்டிங்கான விசித்ராவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஹஸ்பண்ட் மட்டும் வந்த மாதிரி காமிச்சாங்க ட்விஸ்ட். அதுக்கப்புறம் அவரோட அஹ், விசித்ராவோட மூணு பசங்க வந்திருந்தாங்க, லட்டு குட்டுன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்தது, கொஞ்சம் எமோஷ்னலாக போச்சுங்க. இதில் ரொம்ப எதிர்பார்க்காம இந்த வாரம் நல்லா இருந்தது என்னன்னா லூப், பிக் பாஸோட லூப்பும் அதுக்கப்புறம் ஃப்ரீஸு. ஸோ பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு தடையும் பூர்ணிமா அஹ், அதுக்கப்புறம் மற்ற கண்டஸ்டன்ஸை வந்து ஃப்ரீஸுன்னு சொல்கிறதும் லூப்புன்னு சொல்கிறதும் நல்லா இருந்தது. அஹ், பூர்ணிமாவும் விஷ்ணுக்கும் நிறையா கன்னத்துலலாம் டிராயிங் போட்டு பயங்கரமாக வரைஞ்சி லூப் ஃப்ரீஸ் சொன்னது நல்லா இருந்தது. ஸோ இன்னைக்கு இப்படியே ஓட்டிட்டானுங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயரோட ஒரு டாஸ்கோட இன்னைக்கு முடிச்சாங்க.